மக்களை, இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோன்னா, senthil Balaji அவர்கள் நேற்று விடுதலை ஆயிருக்காங்க ஜாமீனில். ஆனால் உண்மைக்குமே இவர் இந்த ஊழல் வழக்குலேருந்து விடுதலையான மாதிரி ஒரு பின்பத்தை திமுக கட்டமைக்கிறாங்க. பெரிய லெவலில் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் பா, என் தலைமை வெளியே வந்துட்டான், பேக் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சாமானிய பொதுமக்களோட மனநிலையை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஊழல் வழக்கில் கைது பண்ணுறீங்க, நீங்கள் தான் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் அவ்வளோ பெரிய ப்ராப்ளங்கிறீங்க, இப்போ நீங்கள் தான் வெளியே விட்றீங்க. ஒரு ஊழல் வழக்குக்கு நீதிமன்றமே துணை நிற்கிற மாதிரி இருக்குது. கெஜ்ரிவால் ஆரம்பித்து senthil Balaji வரைக்கும் எல்லாருமே வெளியே விட்டீங்க. அப்போ அந்த நாட்டில் எப்போ தான் அந்த ஊழலுக்கு வந்து தவறு, ஊழல் பண்ணால் சிறையில் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கும். அந்த அரசியல்வாதி ஊழல் பண்ணிட்டார் பண்ணல அப்படிங்கிற அடுத்த விஷயமா இருந்தாலும் அந்த அரசியல்வாதிக்கு அந்த பயத்தை நீதிமன்றத்தில் போனால் ஜாமீன் கிடச்சிரும், எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு பின்பத்தை அந்த அரசியல்வாதிக்கு ஏற்படுத்தி தருதா நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த மாதிரி ஊழல் வழக்குகளுக்கு நீதிமன்றம், அதாவது உச்ச நீதிமன்றத்தில் ஆரம்பித்து உயர் நீதிமன்றம் வரைக்கும் எல்லா நீதிமன்றங்களையும் சொல்கிறேன், நீதிமன்றங்கள் துணை போகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை சாமானிய பொதுமக்கள் மனநிலையிலிருந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் senthil Balaji வழக்கில் நீதிமன்றம் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கு தெரியுமா? அதுதான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். நீதிமன்றத்தை குறை சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீதிமன்றம் எவ்வளோ வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் விமர்சனங்களை நீதிமன்றத்தை நோக்கி வைங்க. என்னப்பா சொல்கிற, நீ சொல்கிறது ஏதோ புதுக்கதையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இந்த புதுக்கதை கொஞ்சம் வித்தியாசமான கதை தான், ஆனால் இது உண்மையான கதை. ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, senthil Balajiயோட கைது உங்களுக்கும் எனக்கும் நல்லாவே தெரியும். இந்த மாதிரி போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் வேலை போட்டு தர்றதுல அவர் வந்து லஞ்சம் வாங்கிட்டார் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டோட மைய பின்னணி. முதல்ல இந்த குற்றச்சாட்டு 2014 பார்த்தீங்கன்னா இந்த வேக்கண்ட் அறிவிக்கிறாங்க. 2015 இது பெரிய லெவலில் பேசப்படுது. இந்த மாதிரி வந்து லஞ்சம் வாங்கிட்டார், அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமானது பேசப்படுது. தேவ சகாயம் அப்படிங்கிற ஒரு பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, கோபி அப்படிங்கிற ஒரு பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க. இவங்களோட முயற்சி காரணமாக தான் இன்னைக்கு senthil Balaji வழக்கு இவ்வளோ தூரம் வந்து நின்றுருக்கு. ஸோ இந்த தேவ சகாயம் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மாதிரி ஊழல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற புகார் அடிப்படையாக வச்சு மத்திய பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸாருக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போது senthil Balajiயோட பேர் இந்த வழக்கில் இல்லவே இல்லை. அடுத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. அப்பையும் senthil Balaji பேர் இந்த வழக்கில் இல்லவே இல்லை. senthil Balaji பேரை, அதாவது அவர் தம்பி மூலமாக தான் இந்த ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீதிமன்றம் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாங்க. உயர்நீதிமன்ற அறிவுறுத்தல் அடிப்படையில் தான் senthil Balaji அப்படிங்கிற ஒருத்தரோட பேரே இந்த வழக்கில் சேர்க்கப்படுது, இல்லைனா சேர்க்கவே பட்டிருக்காரு. ஸோ senthil Balaji அப்படிங்கிற ஒருத்தர் இந்த 40க்கும் மேற்பட்ட நபர்கள் சேர்ந்த அந்த ஊழல் வழக்கில் முதன்மை குற்றவாளியாக சேர்த்ததே நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தோட அறிவுறுத்தல் காரணமாக தான் இன்னைக்கு senthil Balajiக்கு இந்த நிலைமை இருக்குது. இது ஒன்றா. இப்போ ரெண்டாவது, சரிப்பா நீதிமன்றத்தில் சேர்த்தாச்சு. சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா senthil Balajiக்கும் அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா, ஓகேப்பா நீ பணம் கொடுத்தா நான் வாங்கிட்டேன், ஏதோ அப்படி இப்படி ஆகிப்போச்சு, ரைட்டு, நம்ம வந்து சரியாக போயிடலாம்பா, தேவையில்லாமல் நீதிமன்றம் அது இதுன்னு போய் அலைய வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா சமரசம் அப்படிங்கிற பார்வையில் பார்த்தீங்கன்னா அணுக ஆரம்பிச்சிட்டாங்க.
இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த சமரசம் அப்படிங்கிற பேச்சு வரும்போது தான் இடி உள்ளே வருது. அப்போ சமரசம் பண்ணிக்கிட்டீங்கன்னா சட்டவிரோதமாக பணத்தை கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்களா, சட்டவிரோதமாக பணம் கொடுத்து வாங்கினீங்கன்னா நான் வருவேன் அப்படின்னு சொல்லி இடி வந்து ஒரு இவங்க மேலே வந்து ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுது. எது அடிப்படையில்? இதற்கு முன்னாடி நீதிமன்ற அறிவுறுத்தல் காரணமாக senthil Balaji மேலே பதியப்பட்ட வழக்கு அடிப்படையில் இடி மறுபடியும் இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணுது. ஸோ இடியோட கம்ப்ளைண்ட்டை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் நீதிமன்றம் போகிறார் senthil Balaji அவர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றம் சரிப்பா அதான் சமரசம் ஆகி போச்சு, இடி வழக்கும் தேவையில்லை, சமரசான வழக்கில் எதுக்கு தேவையில்லாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் இந்த டிசிஷனை எடுக்கிறாங்க. சரிப்பா ஓகே டன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் சும்மா உள்ள சமரசம் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிருமா? அப்போ பண்ண ஊழல் அது என்ன சமரசம்? இது என்ன வார்த்தை? முதல்ல சமரசம்லாம் கிடையாது. இந்த வழக்கை இடியும் விசாரிக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் இவர் இருக்காங்க பார்த்தீங்களா, மத்திய பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார், ரெண்டு பேரும் விசாரிங்க. இடி நீ எதுக்கு தெரியுமா விசாரிக்கிற? சட்டவிரோதமாக பணம் வந்திருக்கு போயிருக்கு நீ விசாரி. நீ வந்து ஊழல் பண்ணது, அதாவது ஒரு அரசு பணியை ஊழல் பண்ணி விற்கிறது எவ்வளோ தவறு, அதற்காண்டி நீ விசாரி. ரெண்டு பேருக்கும் டைரக்ஷன் கொடுத்தது உச்சநீதிமன்றம் தான். உச்சநீதிமன்றம் அன்னைக்கு சரி ஓகே சமரசமாக போயிட்டாங்க பாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த வழக்கு இவ்வளோ தூரம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது ரெண்டாவதா. ஸோ உச்சநீதிமன்ற அறிவுறுத்தல் காரணமாக இடி வந்து தன்னுடைய விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இடி ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்கும்போது செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய இடத்துல ரெய்டு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜியை 2023 ஜூன் மாதத்தில் கைது பண்ணுறாங்க. அந்த கைது முதல்ல சரியானதா தவறானதா அப்படிங்கிற ஒரு கேள்வியானது மீண்டும் நீதிமன்றம் முன்னாடி வந்து நிற்கிது. ஸோ நீதிமன்றம் அந்த கைது சரி தவறு அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட காலங்களை எடுத்துக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீதிபதியே நேரடியாக senthil Balaji அவர்கள் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் படுத்துட்டு இருக்கும்போது அங்கே படுத்துட்டு இருந்தக்கூடிய அந்த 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 மருத்துவமனைக்கே நீதிபதி நேரடியாக போயிட்டு senthil Balaji சம்பந்தப்பட்ட வழக்கில் அடுத்தடுத்த விஷயங்களை எடுத்தாங்க. அல்லி அப்படிங்கிற அந்த நீதிபதி அடுத்தடுத்த சில விஷயங்களை செஞ்ச பிறகு senthil Balaji அவர்களோட கைது சரியானது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்தாங்க. ஸோ நீதிமன்றம் senthil Balaji அவர்களோட கைது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ, அல்லது இந்த கைது வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அல்லது அரசியல் சாசன அமர்வாக மாற்றி நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணியிருந்தாங்களோ இந்த வழக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்காது. ஸோ நீதிமன்றம் அங்கே இடி வந்து இவரை வந்து விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி இவரை கைது பண்ணுறது சரியானது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா senthil Balaji நாலாவதாக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா ஜாமீன் கேட்டு நீதிமன்றம் போக ஆரம்பிச்சார். ஸோ ஜாமீன் கேட்டு கீழமை நீதிமன்றத்தில் ஆரம்பித்து சென்னை உயர் நீதிமன்றம் வரைக்கும், அதுக்கடுத்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் தன்னுடைய ஜேர்னியை வந்து ரெண்டாவது ஜேர்னி எப்படி கொண்டு போறாருன்னா, இடி சம்மந்தப்பட்ட வழக்கில் தான் வந்து குற்றமற்றவன் அப்படின்னு சொல்லி ஜாமீன் வாங்கலாம், அல்லது எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஜாமீன் வாங்கலாம். senthil Balaji வழக்கில் திமுக தரப்பு என்ன முயற்சி எடுத்தாங்கன்னா, குற்றமற்றவன் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம், ஆனால் உடம்பு சரியில்லைன்னு வாங்கிடலாம்னு சொல்லி தான் அந்த நெஞ்சு வலி அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே நடந்துச்சு. ஸோ நெஞ்சு வலி அடிப்படையில் senthil Balaji அவர்களுக்கு ஜாமீன் கேட்கறதுக்கு கீழமை நீதிமன்றத்திலேருந்து முயற்சி பண்ணுறாங்க.
அத்தனை நீதிமன்றங்களுமே ரெண்டாவது ரவுண்டு ஜாமீனை வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சென்னை ஹைகோர்ட்டும் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் போகிறாங்க. உயர்நீதிமன்றத்தில் ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டாங்க, மருத்துவ காரணங்களை சொல்லி நீதிமன்றம் பக்கம் வராதீங்கன்னு சொல்லி senthil Balaji அவர்களுக்கு ஜாமீனை தொடர்ச்சியாக மறுத்தது நீதிமன்றம் தான். முழுக்க முழுக்க இடி பக்கம் நின்று இடியோட வாதத்தை ஏற்றுக்கிட்டு, அதாவது வந்து இவர் வந்து அதிகாரம் மிக்க நபராக இருக்கார், பணம் பொருந்திய நபராக இருக்கார், இவரோட அரசாங்கம் தான் இங்கே நடக்குது அப்படிங்கிற நீதிமன்றத்தோட அத்தனை வாதங்களையும் ஈடி வைக்கக்கூடிய அத்தனை வாதங்களையும் ஏற்றுக்கிட்டு இந்த விஷயத்தில் நம்ம வந்து பாதிக்கப்பட்ட பக்கம் போயிடக்கூடாது, இடி பக்கம் தான் நிற்கணும்னு சொல்லி தொடர்ச்சியாக ஜாமீனை மறுத்தது நீதிமன்றம் தான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணாவது ரவுண்டு ஜாமீன் வந்து கீழேருந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ மூணாவது ரவுண்டு ஜாமீன் போகும்போது senthil Balaji தரப்பு ரொம்ப தெளிவாகவே காய்களை நகர்த்த ஆரம்பித்தாங்க. என்ன வார்த்தை சொல்கிறாங்க? அதிகாரமிக்க பொறுப்பு, அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணு. இப்போ அதாவது இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தோமா அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்கிறாங்க? சாட்சிகளை கலைத்து விடுவார் அப்படிங்கிறது, சாட்சிகளை கலைக்க மாட்டேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா சாதாரண எம்எல்ஏ சார் இவர் வந்து அமைச்சர் கூட கிடையாது சார் இவர் அப்படிங்கிற ஒரு வாதத்தை நீதிமன்றத்தில் திமுக தரப்பு முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக சிறையில் இருக்கார், விசாரணை கைதியாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்து நீதிமன்றத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நீதிமன்றத்தில் உண்மை பொய் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, வாத பிரதிவாதங்கள் தான் முக்கியம். ஸோ என்ன வாதம் நீங்கள் முன் வைக்கிறீங்க, ஆப்போசிட்டில் என்ன பிரதிவாதம் முன் வைக்கிறாங்க அப்படிங்கிறதான் மேட்ரு. மூணாவது ஜாமீன் மனுக்கள் தொடர்ச்சியாக அதே மாதிரி ரெண்டாவது ஜாமீன் மனு எப்படி எப்படி ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ கீழமை நீதிமன்றத்தில் ஆரம்பித்து சென்னை முதன்மை அமர்வில் ஆரம்பித்து அடுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆரம்பித்து தொடர்ச்சியாக அந்த ஜாமீன் மனுவை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் போகிறாங்க, 2024 பிப்ரவரி மாதம். உச்சநீதிமன்றம் அவசர வழக்காக அந்த வழக்கை விசாரிக்கல, உடனடியாக விசாரித்து தீர்ப்பு சொல்லலை. ஸோ பிப்ரவரி மாதம் போன அந்த ஜாமீன் மனுவை தொடர்ச்சியாக வந்து எல்லா வழக்கையும் எப்படி விசாரிப்பாங்களோ அதே மாதிரி இந்த ஜாமீன் மனுவை விசாரிக்கிறாங்க. இப்போ செப்டம்பர் மாதம் இந்த ஜாமீன் மனுவில் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ பிப்ரவரிக்கு போன வழக்குக்கு செப்டம்பர் மாதம் தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஜாமீன் மனுவை 7 மாதம் விசாரிச்சிருக்காங்க நீதிமன்றம். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உடனடியாக ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அவசர வழக்காவோ லிஸ்ட் அவுட் பண்ணி இந்த வழக்கை விசாரிக்கல. நார்மலாக ஒருத்தர் ஜாமீன் கேட்டால் எப்படி விசாரிப்பாங்க, அப்படி தான் senthil Balaji அவர்கள் வழக்கை விசாரித்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் எந்த இடத்துல ஆஃப் ஆயிட்டாங்கன்னா, ரொம்ப நாட்களாக சிறையில் இருக்கார், எப்போ விசாரணையை முடிப்ப அப்படின்னு சொல்லி ஈடிட்ட கேட்டால் இடி வந்து சரியான பதிலை சொல்லலை. இன்னும் எவ்வளோ நாளைக்கு விசாரணை செய்ய வேண்டியது இருக்குன்னு கேட்டால் அதற்கும் இடி சரியாக பதில் சொல்லலை. கிட்டத்தட்ட 2019லேருந்து இந்த ஊழல் வழக்கை இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் அப்படிங்கிற அந்த senthil Balaji வழக்கை இடி டீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா மறுத்து பேசுறதுக்கு ஈடிட்ட வேற பாயிண்டே இல்லை. சார், இந்த இடத்துல இடி பண்ணுறது தான் முழுக்க முழுக்க தவறு. இந்த அமலாக்கத்துறை சரியாக செயல்பட்டிருந்தா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா senthil Balaji அவர்கள் உள்ளே இருந்திருப்பார் இன்னும் கொஞ்சம் நாட்கள். ஒரு 470 நாள் ஒரு மனுஷன் தப்பு பண்ணிட்டான் தப்பு பண்ணல அப்படிங்கிற கேள்விக்கே பதில் தெரியாமல் 470 நாள் எப்படி ஜெயிலில் வைக்க முடியும்? ஒரு அதிகபட்சம் 90 நாள் வைக்கலாம். சார் உங்கள் மேலே டவுட் இருக்குது சார், 90 நாளுக்குள்ளே நாங்கள் உண்டு இல்லை அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்லிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லலாம். 470 நாட்கள் ஒருத்தர் எப்படி சிறையில் வைக்க முடியும்? ஸோ நீதிமன்றம் இது வந்து சாமானியனோட அடிப்படை உரிமை மீறல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஆஃப் ஆயிட்டாங்க.
எவ்வளோ தூரம் அவங்க ஃபைட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நீதிமன்றம் ஃபைட் பண்ணாங்க. இதற்கு மேலே நீதிமன்றத்தால் இந்த விஷயத்தில் எதுவுமே பண்ண முடியாது, அதனால ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவாலுக்கு எவ்வளோ நிபந்தனைகளை வச்சாங்க. முதல்வர் அலுவலகம் போகக்கூடாது, அதாவது துணைநிலை ஆளுநர் எதுவும் சொல்லாமல் சைன் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் தலைமைச் செயலகம் போகக்கூடாது, பேசக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு எவ்வளோ நிபந்தனைகள் பண்ணாங்க. ஆனால் இங்கே ஏன் நிபந்தனைகள் கூட போட முடியல? அந்த அளவு இடி இந்த வழக்கில் எடுத்து வச்ச வாதம் இல்லை. இதே உச்சநீதிமன்றம் தானே கெஜ்ரிவாலுக்கு நிபந்தனை வச்சாங்க. அதே உச்சநீதிமன்றம் ஏன் senthil Balajiக்கு பண்ண முடியல? senthil Balaji விஷயத்தில் இடியோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவு தான் இருந்திருக்கு. அந்த அளவு இருக்கும்போது இந்த வழக்கில் இவ்வளோ தான் பண்ண முடியும். இவர் ஊழல் பண்ணிட்டாருங்கிறதுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே நீதிமன்றத்தில் இடியால் சப்மிட் பண்ண முடியல. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க, சில சாட்சிகளை விசாரணை பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி இந்த வழக்கில் இடி வேற எதுவுமே பண்ணலை. ஸோ இடியோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த வழக்கில் ரொம்ப தெளிவாக இருந்துச்சுன்னா நீதிமன்றம் இடி பக்கம் நின்றுருக்கும். ஸோ இடி எதுவுமே பண்ணல. ரொம்ப நாளாக ஒருத்தர் எப்படி சிறையில் வச்சுக்கிட்டே இருக்க முடியும்? அவர் கேட்குற கேள்வி நியாயமாக இருக்குது. எவ்வளோ நாள் சார் நான் சிறையில் உட்காந்துருக்க முடியும் அப்படிங்கிற அவரோட கேள்வி நியாயமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் வேறு வழி இல்லாமல் ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த இடத்துல நான் பயன்படுத்திய வார்த்தை சில திமுக காரங்களுக்கு வலிச்சிருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. senthil Balaji அவர்கள் ஊழல் பண்ணலை, ரொம்ப தியாகி அப்படிலாம் சொல்லி வெளியே விடலை. போதுமான ஆதாரங்களை இடி சப்மிட் பண்ணாதனால, இடியோட பிரதிவாரங்கள் பத்தாதனால இன்றைக்கி senthil Balaji வெளியே இருக்கார். ஸோ நிபந்தனை கூட இடியால் வந்து நீதிமன்றத்தில் ஃபைட் பண்ண முடியல. ஆல்ரெடி கெஜ்ரிவாலுக்கு பண்ணாங்க, ஆனால் senthil Balajiக்கு இடியால் ஃபைட் பண்ண முடியல. இடி அந்த அளவில் தான் இந்த வழக்கை டீல் பண்ணியிருக்காங்க. இது அபட்டமாக தெரியுது. ஸோ தயவு செய்து இந்த வழக்கில் ஆனாலேருந்து அக்கனா வரைக்கும் இந்த வழக்கு இவ்வளோ தூரம் நகர்ந்து வந்திருக்குன்னா அது நீதித்துறையால் மட்டும்தான். நீதித்துறையை தயவு செய்து யாருமே குறை பேசாதீங்க. senthil Balaji அவர்கள் விஷயத்தில் நீதித்துறை ரொம்ப சூப்பராகவே தங்களுடைய விஷயங்கள் அத்தனையுமே செஞ்சுருக்காங்க. எவ்வளோ தூரம் அவங்களால ஃபைட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் இந்த வீடியோவில் சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.